உங்கள் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நாம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். பஞ்சாங்கம் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, ஆவணி மாத சுக்லபக்ஷ சப்தமி, காலயுக்தி ஆண்டு விக்ரம் சம்வத் இரண்டாயிரத்து எண்பத்து இரண்டு, சக சம்வத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழு, விஸ்வாவசு ஆண்டு ஆவணி மாதம் சப்தமி திதி மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். நட்சத்திரம் ஓ மூலம் நட்சத்திரம் செப்டம்பர் இருபத்து ஒன்பதாம் தேதி காலை மூன்று மணி ஐம்பத்து நான்கு நிமிடத்திற்கு தொடங்கி செப்டம்பர் முப்பத்து ஆம் தேதி காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தொடங்கி அக்டோபர் ஒன்று ஆம் தேதி காலை எட்டு மணி ஆறு நிமிடம் வரை செயலில் இருக்கும். யோகம் சௌபாக்கியூ யோகம் செப்டம்பர் இருபத்து ஒன்பதாம் தேதி இரவு பன்னிரண்டு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி இரவு ஒரு மணி வரை நீடிக்கும். அதன் பிறகு சோபன யோகம் தொடங்கி அக்டோபர் ஒன்று ஆம் தேதி இரவு ஒன்று மணி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் வணிஜே கரணம் காலை மூன்று மணி முப்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து மதியம் நான்கு மணி முப்பத்து இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு விஷ்டி கரணம் தொடங்கி செப்டம்பர் முப்பது ஆம் தேதி காலை ஐந்து மணி இருபத்து மூன்று நிமிடம் வரை நீடிக்கும். பின்னர் பவக்கரணம் செப்டம்பர் முப்பது ஆம் தேதி மாலை ஆறு மணி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அசுப காலம் ராகு காலம் காலை ஏழு மணி ஐம்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் காலம் காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திலிருந்து மதியம் பன்னிரண்டு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து மூன்று மணி பதினான்கு நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடத்திலிருந்து ஒரு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை மற்றும் பின்னர் மூன்று மணி இரண்டு நிமிடத்திலிருந்து மூன்று மணி ஐம்பது நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து இரண்டு மணி இருபத்து ஆறு நிமிடம் வரை மற்றும் பின்னர் காலை நான்கு மணி முப்பத்து ஒன்று நிமிடத்திலிருந்து ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்மா முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்து ஐந்து நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி ஐம்பத்து மூன்று நிமிடத்திலிருந்து பன்னிரண்டு மணி நாற்பது நிமிடம் வரை இருக்கும்.
அமிர்த காலம் இரவு பதினொன்று மணி பத்தொன்பது நிமிடத்திலிருந்து அடுத்த நாள் காலை ஒன்று மணி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். ஆனந்தாதி யோகம் லும்ப யோகம் காலை ஆறு மணி பதினேழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு உத்பாத யோகம் செயலில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்து ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பன்னிரண்டு நிமிடத்திற்கும் ஆகும். சந்திர உதயம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி ஒன்று நிமிடத்திற்கும் மற்றும் சந்திர அஸ்தமனம் இரவு பதினொன்று மணி பதினாறு நிமிடத்திற்கும் ஆகும். இன்று சூரியன் கன்னி ராசியில் இருப்பார். இன்று சந்திரன் நாள் முழுவதும் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். சரஸ்வதி ஆவாகனம். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இன்றைய அதிர்ஷ்ட எண் மூன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். ஹென்ஸ் இருபத்து ஒன்பது செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து திங்கட்கிழமை. செப்டம்பர். உங்கள் நண்பரின் தவறுக்கு நீங்கள் உதவி செய்ய நினைப்பது பாராட்டத்தக்கது. ஆனால் எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் அதன் விளைவுகளை ஆராய்ந்து பாருங்கள். ஏனெனில் அது உங்களை சட்ட சிக்கல்களில் சிக்க வைக்கக்கூடும். சில சமயம் வாழ்க்கை ஒரு மறக்க முடியாத சம்பவத்தின் மூலம் ஆழமான பாடத்தை கற்பிக்கும். அது உங்களை மனதளவில் வலுப்படுத்தும். உங்கள் ஆளுமையில் புத்துணர்ச்சி தரும் மாற்றத்தை உருவாக்க புதிய ஆடைகளை தேர்ந்தெடுக்கலாம் அல்லது உங்கள் சிகை அலங்காரத்தில் புதுமையை முயற்சிக்கலாம். இந்த கிரகண காலம் தொழில் மற்றும் கௌரவத்தில் சற்று அழுத்தம் தரக்கூடும். ஏனெனில் பணியிடத்தில் போட்டியாளர்கள் உங்கள் முயற்சிகளை பாதிக்கலாம். வீட்டில் முதியவர்களின் உடல்நிலையில் கவனம் தேவை. மாணவர்கள் தங்கள் சுய பரிசோதனைக்கும் படிப்பில் ஆழமான கவனத்திற்கும் இந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே சமயம் உங்கள் தலைமைத்துவ திறங்க குடும்ப குடும்பத்திலும் பணியிடத்திலும் அங்கீகாரம் பெறும். மேலும் உங்களின் வழிகாட்டுதலுக்கு பிறர் மரியாதையுடன் இணங்குவார்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் மரியாதையும் வெற்றியும் நிறைந்த நாளாக அமைய வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் பணியிடத்தில் உங்கள் உழைப்பும் அர்ப்பணிப்பும் மேலதிகாரிகளாலும் சக ஊழியர்களாலும் பாராட்டப்படும். அதே சமயம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் பெருமையுடன் உங்களை புகழ்வார்கள். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கான சரியான தருணமாக இருப்பதால் எதிர்கால முன்னேற்றத்திற்கான வலுவான அடித்தளத்தை இன்றே அமைக்கலாம். வேலை செய்வதில் சில புத்துணர்ச்சியூட்டும் மாற்ற மாற்றங்களை கொண்டு வந்தால் அது உங்கள் வளர்ச்சியையும் செழிப்பையும் வேகமாக முன்னேற்றும். குடும்பத்தில் இனிமையும் ஒற்றுமையும் அதிகரித்து உறவினர்களுடனான நெருக்கம் மனநிறைவை தரும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னம்பிக்கையும் செல்வாக்கும் உயரும். மேலும் இன்று வெற்றி பெறுவது மட்டுமல்ல, முக்கியத்துவமிக்க நபராக மாறுவதே உங்களுக்கு முதன்மை என்பதை உணர்வீர்கள். சமூக அல்லது ஆன்மீக செயல்பாடுகளில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைத்து அது உங்களுள் புதிய நேர்மறை ஆற்றலை உருவாக்கும்.
கூடுதலாக தந்தை வழியிலான ஆதரவும் உறவினர்களிடமிருந்தும் பயன்களும் கிடைக்கக்கூடும். பணியிடத்தில் சக ஊழியர்களின் உறுதியான ஒத்துழைப்பும் உங்களுக்கு வலிமை சேர்க்கும். இன்றைக்கு உங்கள் வீட்டின் அழகும் ஒழுங்கும் மேம்பட சிறப்பு கவனம் செலுத்துவீர்கள். அதற்காக சில செலவுகளையும் செய்ய தயங்க மாட்டீர்கள். டெரிஸ்டிரிஸ் நட்சத்திரங்களின் சுட்டுமை அடிப்படி நீங்கள் வந்து ஒரு உறவினரை சந்திக்கலாம் அல்லது அவர்களுக்கு உதவி செய்யும் பாட்டலம் சூழ்நிலை உருவாகலாம். இது உங்களுக்கே நல்ல பலனை தரும். வாழ்க்கை துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பும் கைகூடும். மேலும் இதுவரை இருந்த உடல்நலப் பிரச்சனை குறைந்து முன்னேற்றம் அடைவதற்கான சாத்தியங்களும் இருக்கின்றன. இருப்பினும் வீட்டின் முதியவர்களின் உடல்நலத்தில் திடீரென கவனம் செலுத்த வேண்டியிருக்கலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். நீண்ட காலமாக நிலுவையிலே இருந்த ஒரு சிக்கல் தீரும் வாய்ப்பு உள்ளது. மேலும் அரசாங்க தடைகள் போன்ற தடங்கல்களும் நீங்கலாம். குடும்பத்துடன் ஆன்மீக அல்லது மத செயல்பாடுகளில் நேரம் செலவிடுவது மனநிறைவை அளித்து உங்களுக்குள் அமைதியையும் உருவாக்கும். உங்கள் நேர்மறையான அணுகுமுறை வீட்டின் சூழ்நிலையை சமநிலையில் வைத்திருக்கும், குடும்ப உறவுகளை நெருக்கமாக்கும். இன்றைய நாள் பொறுமையுடனும் புரிதலுடனும் உறவுகளை பராமரிக்க வேண்டிய காலம். மேலும் பெரியவர்களின் ஆலோசனையை பின்பற்றி எடுக்கப்படும் முடிவுகள் எதிர்காலத்தில் பயன் தரும் வகையில் அமையும். இன்று குழந்தைகளின் நடத்தை மற்றும் படிப்பில் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் தென்படும். இது வீட்டின் சூழலை மகிழ்ச்சியுடனும் நேர்மறையுடனும் நிரப்பும். இல்லத்தரசிகளுக்கு இது வீட்டு பொறுப்புகளுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையில் சமநிலையை ஏற்படுத்தும் நல்ல நாளாக அமையும். பொருளாதார நிலை சீராக இருந்து படிப்படியாக முன்னேற்ற பாதையில் நீங்கள் நகர்வீர்கள். தொழில் முனைவோருக்கு புதிய கூட்டாண்மைகள் உருவாகும் வாய்ப்பு இருக்கும். அவற்றை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் வெற்றியோடு சேர்ந்து வளர்ச்சியும் உறுதி. உறவுகளில் ஒத்துழைப்பு அதிகரித்து பந்தங்கள் இன்னும் வலுப்பெறும். பணியில் ஈடுபட்டிருப்போர் மன அழுத்தமான சூழ்நிலைகளையும் அமைதியுடன் சமாளித்து மேலதிகாரிகளின் நம்பிக்கையை பெறுவார்கள். மேலும் புதிய திட்டங்களை சிந்தித்து செயல்படுவது கூடுதல் நன்மை தரும். குழு முயற்சிகள் லாபகரமான முடிவுகளை தரும். போட்டித் தேர்வுகளுக்கான முயற்சிகள் மெதுவாக பலன் கொடுக்கத் தொடங்கும். எனினும் இன்று அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும், குறிப்பாக பணம் தொடர்பான விஷயங்களில். ஏனெனில் செலவுகள் வருமானத்தை மீறக்கூடும். சட்ட வழக்குகள் தொடர்பாக மிகவும் கவனமாக இருங்கள். மேலும் வாகனம் ஓட்டும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். ஏனெனில் சிறிய காயம் அல்லது விபத்து ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளன. இன்று உங்கள் காதல் வாழ்க்கையில் உறவுகளின் உண்மையான ஆழத்தை புரிந்து கொள்வதற்கும் அவற்றில் தேவையான எல்லைகளை அமைப்பதற்கும் சிறந்த நாளாகும். நீண்ட காலமாக நீங்கள் உங்களால் இன்றதை விட அதிகம் கொடுத்து வருகிறீர்கள் என்பதையும் அதே நேரத்தில் உங்கள் துணையின் எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருப்பதையும் உணரலாம். இத்தகைய சூழலில் தெளிவான வரம்புகளை வகுத்து சமநிலையை பேணும் போது உறவு மேலும் உறுதியடையும். இருவருக்கும் மன அமைதியும் எளிமையும் கிடைக்கும். சில நேரங்களில் தனிமை உங்களை சற்று சோர்வடையச் செய்யலாம்.
ஆனால் அதற்காக அந்த சமூக வட்டத்திலிருந்து விலக வேண்டாம். மாறாக நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது குழு செயல்பாடுகளில் கலந்து கொள்வது உங்களின் மனத்தை இலகுவாக்கும். சுபிய வாழ்க்கையில் எதுவும் நிலைத்ததல்ல என்பதை கவனத்தில் கொண்டு நின்று விடாமல் முன்னோக்கிச் செல்லும் மனப்பாங்கே சரியானது. மேலும் கிரகங்களின் இயக்கம் இன்று ஒரு புதிய உறவு உங்கள் வாழ்வில் தோன்றி அது எதிர்காலத்தில் நீடித்தும் அர்த்தமுள்ள பந்தமாகவும் மாறக்கூடிய வாய்ப்பை காட்டுகிறது. நீங்கள் திருமண வாழ்க்கையில் இருப்பவராக இருந்தால் இன்று மாமியார் வீட்டாருடன் உள்ள உறவில் நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கும். ஆனால் வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாத பிரச்சனைகளை தவிர்ப்பது அறிவுடைய முடிவாகும். தொழில்துறையில் கிரகங்களின் நிலை நில உங்களுக்கு ஆதரவாக செயல்படும். அரசாங்கம் அல்லது அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்களிடமிருந்து விரைவில் நன்மை பயக்கும் வாய்ப்புகள் கைகூடும். எதிர்காலத்தை உறுதிப்படுத்த புதிய திட்டங்கள் மற்றும் உத்திகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய நேரம் இது.
தேவையற்ற விவாதங்களில் ஈடுபடாமல் இருந்தால் தனிப்பட்ட உறவுகளிலும் பணியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் என்பதை நட்சத்திரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. நேர்மறையான சிந்தனையுடன் வாழும் நபர்களின் அருகில் இருப்பது உங்களுக்கு சரியான திசையை வழங்கும். அதே சமயம் உங்கள் நட்பு பகிரப்பட்ட விருப்பங்களிலும் ஆழமான புரிதலிலும் மேலும் வலுப்பெறும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பும் உருவாகலாம். உங்கள் திறனையும் திறமையையும் வெளிப்படையாக காட்டுவதால் நல்ல பலன்கள் கிட்டும். பணியிடத்தில் மேலதிகாரிகள் உங்கள் உழைப்பையும் திறமையையும் அங்கீகரித்து பாராட்டுவார்கள். வீட்டிலும் எதிர்பாராத சிறப்பு பரிசு கிடைக்கக்கூடும். இந்த சந்தோஷம் உங்களுக்குரியது, ஏனெனில் அதற்கு நீங்கள் முழுமையாக தகுதியானவர்தான்.
உங்கள் தொழிலில் நீண்ட காலமாக காட்டிய பொறுமையும் கடின உழைப்பும் இனி பலனளிக்கும் தருணம் வந்துவிட்டது. இது உங்கள் முயற்சிகள் வீணாகவில்லை என்பதை உணர்த்தும். இன்று சில விலையுயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் நீங்கள் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தின் பார்வையில் இன்று சிறிது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக இரத்த சோகை அல்லது சைனஸ் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் கவனமாக இருங்கள். உணர்திறன் அதிகமுள்ளவர்கள் பால் சார்ந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே சமயம் உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொண்டு போதுமான தண்ணீர் குடித்தபிய குடிப்பது இரத்த ஓட்டத்தை சீராக வைத்து உடல் சக்தியை மேம்படுத்தும். மகிழ்ச்சியான மனப்பாங்கு செரிமானத்தை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் வாழ்வில் புதிய உற்சாகத்தையும் நேர்மறை ஆற்றலையும் தரும் என்பதை மறக்காதீர்கள். இன்று ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை தொடங்குவதோ, உங்களை ஊக்குவிக்கும் நபர்களை சந்திப்பதோ உங்கள் சுய சுய பராமரிப்பு பயணத்திற்கு ஒரு புதிய திசையையும் உறுதியையும் வழங்கும். இன்றைய நாள் நிதி ரீதியாக சமநிலையுடனும் வாய்ப்புகளுடனும் இருக்கும் என்று கூறலாம். சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இது முதலீடு, வியாபார விரிவாக்கம், பாரம் மற்றும் புதிய யோசனைகளை உருவாக்குவதில் சாயகமாக இருக்கும். திங்கட்கிழமை என்பதால் சந்திரனின் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகள் நிதியில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். எனவே சிந்தித்து செயல்படுவது நல்லது. சப்தமி திதி மற்றும் மூலம் நட்சத்திரத்தின் சேர்க்கை இன்று நீங்கள் நிலம், சொத்து, கல்வி அல்லது எதிர்காலம் தொடர்பான ஏதேனும் நிதி திட்டத்தில் முதலீடு செய்ய விரும்பினால் நல்ல பலன்களை பெறலாம் என்பதை காட்டுகிறது. இருப்பினும் மாலையில் அஷ்டமி தொடங்குவதால் கடுமையான முடிவுகளையும் அவசர பரிவர்த்தனைகளையும் தவிர்க்க வேண்டும். நிதி ஆலோசனை ஒன்று. முதலீடு மற்றும் திட்டங்கள். இன்று நீண்ட கால முதலீடுகளை மியூச்சுவல் ஃபண்டுகள், காப்பீடு அல்லது ஓய்வூதிய திட்டங்கள் போன்றவை தொடங்க இது ஒரு பொருத்தமான நேரம். பட் தனுசு ராசியில் உள்ள சந்திரன் தொலைநோக்கு பார்வையை தருகிறார். இது எதிர்காலத்தை பாதுகாக்கும் முடிவுகளுக்கு நன்மை பயக்கும். இரண்டாவது, வியாபாரம் மற்றும் ஒப்பந்தங்கள். நீங்கள் வியாபாரம் செய்தால் கூட்டாண்மையில் கவனமாக இருங்கள். வணிக கரணம் மதியம் வரை வணிக பரிவர்த்தனைகளுக்கு உகந்தது. எனவே மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திற்குள் ஒப்பந்தங்களை முடிப்பது லாபகரமாக இருக்கும். மூன்றாவது, செலவு பட்ஜெட். திங்கட்கிழமையின் தாக்கம் மனதிற்கு அமைதியை தருகிறது. ஆனால் தேவையற்ற செலவு செய்யும் போக்கை அதிகரிக்கலாம். இன்று நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு செலவு செய்யாமல் இருப்பது அவசியம், குறிப்பாக ஆடம்பர பொருட்கள் அல்லது பகட்டுக்காக. நான்காவது, லாபம் மற்றும் நஷ்டம். சோபன யோகம் இரவிலிருந்து தொடங்கும். இது நாளைக்கு நன்மை பயக்கும். எனவே பெரிய நிதி முடிவுகளை நாளை வரை தள்ளி வைத்துவிட்டு இன்று தயாரிப்பு மற்றும் திட்டமிடலில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. எச்சரிக்கைகள். ராகு காலத்தில் காலை ஏழு ஐம்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்தவிதமான பரிவர்த்தனையையும் அல்லது புதிய முதலீட்டையும் தொடங்குவதை தவிர்க்கவும். மோஸ்தீஷ் உணர்ச்சி வசப்பட்டு கடன் கொடுப்பதாலோ அல்லது உடனடி லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இடர்பாடுகளை எடுப்பதாலோ நஷ்டம் ஏற்படலாம். குடும்பத்தினர் அல்லது உறவினர்களின் வற்புறுத்தலின் பேரில் நிதி முடிவுகளை எடுக்க வேண்டாம். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம். மாலைக்கு பிறகு அஷ்டமி தொடங்கும் போது சர்ச்சைக்குரிய விஷயங்களில் பணத்தை முதலீடு செய்வதை தவிர்க்கவும். இன்று திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். சப்தமி திதி மற்றும் மூலமி மூலம் நட்சத்திரத்தின் தாக்கத்துடன் இந்த நாள் ஆன்மீகம், பொறுமை மற்றும் திட்டங்களில் கவனம் செலுத்த நல்லது. நீங்கள் செய்ய வேண்டிய நான்கு விடயங்களும் தவிர்க்க வேண்டிய நான்கு விடயங்களும் ஒவ்வொன்றிற்கும் காரணங்களுடன் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இன்று செய்ய வேண்டியவை: ஒன்று, சிவபெருமானுக்கு நீரால் அபிஷேகம் செய்யுங்கள். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாள். நீர் வில்வ இலை அல்லது பாலால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் செயல்களில் நிலைத்தன்மையும் கிடைக்கும். இது நிதி முடிவுகளுக்கு உதவியாக இருக்கும். இரண்டாவது, நீண்ட கால திட்டமிடல் செய்யுங்கள். சந்திரன் தனுசு ராசியில் இருப்பதால் தொலைநோக்கு மற்றும் வியூகம் அமைக்கும் திறன் அதிகரிக்கும். எனவே இன்று முதலீடு அல்லது வாழ்க்கை திட்டங்கள் குறித்து தீவிரமாக சிந்திப்பது நன்மை பயக்கும். மூன்றாவது, அறிவு மற்றும் கல்வி தொடர்பான வேலைகளை செய்யுங்கள். இன்று சப்தமி திதி மற்றும் சரஸ்வதி ஆவாகனத்தின் சேர்க்கை உள்ளது. படிப்பு, ஆராய்ச்சி அல்லது புதிய திறன்களை கற்றுக்கொள்வதில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்தில் பணம் மற்றும் தொழில் இரண்டிலும் முன்னேற்றத்தை தரும். நான்காவது, தேவைப்படுபவர்களுக்கு தானம் செய்யுங்கள். திங்கட்கிழமை அன்று தானம் செய்வதற்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. ஒரு ஏழை அல்லது மாணவருக்கு உதவுவது புண்ணியத்தை மட்டுமல்ல, உங்கள் தடைப்பட்ட காரியங்களிலும் வேகத்தை கொண்டு வரும். இந்த இன்று போன்ற செய்யக்கூடாதவை. ஒன்று, ராகு காலத்தில் உள்ள பரிவர்த்தனை செய்யாதீர்கள். காலை ஏழு மணி ஐம்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை ராகு காலம். இந்த நேரத்தில் புதிய முதலீடு ஒப்பந்தம் அல்லது கடன் வாங்குவது இழப்பு அல்லது தடைகளை ஏற்படுத்தலாம். இரண்டாவது, கோபத்தில் முடிவெடுக்காதீர்கள். மூலம் நட்சத்திரத்தின் தாக்கம் சில சமயங்களில் ஆக்ரோஷத்தை அதிகரிக்கக்கூடும். இனன் அத்தகைய சூழ்நிலையில் ஆத்திரத்திலே நிதி அல்லது குடும்ப முடிவுகளை எடுப்பது பின்னர் வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, உடல் மற்றும் மனதிற்கு சுமை கொடுக்காதீர்கள். திங்கட்கிழமை அன்று சந்திரனின் தாக்கம் உணர்ச்சிகளை நிலையற்றதாக மாற்றும். இன்று அதிக வேலைப்பளு அல்லது மன அழுத்தத்தை எடுத்துக்கொள்வது ஆரோக்கியத்தை கெடுத்துவிடும். இது பொருளாதார வேலைகளையும் பாதிக்கும். நான்காம், தேவையற்ற செலவுகளை தவிர்க்கவும். தனுசு ராசியில் சந்திரன் இருப்பதால் பகட்டுக்காக அல்லது பயணத்திற்காக திடீரென்று செலவு செய்ய மனம் விரும்பலாம். அத்தகைய செலவுகள் உங்கள் வரவு செலவு திட்டத்தை சமநிலையற்றதாக மாற்றும்.